வணக்கம். சுய உதவிக்குழு வழக்கமான கூட்டம், வருகை, உறுப்பினர் பரிவர்த்தனை, குழு பரிவர்த்தனை, வங்கி பரிவர்த்தனை ஆகிய மூன்று தாவல்களை நாங்கள் முடித்துள்ளோம். இப்போது அதை செய்வோம். அம்புக்குறியை கிளிக் செய்யவும். இங்கே நீங்கள் வங்கி மற்றும் பணப்பெட்டியை காண்பீர்கள். உங்களுடைய பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ரூபாய் பணப்பெட்டியில் தெரிகிறது. அம்புக்குறியை கிளிக் செய்வதன் மூலம் இந்த தொகையை வங்கிக்கு மாற்றலாம் அல்லது டெபாசிட் செய்யலாம். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். ரொக்கத்திலிருந்து வங்கிக்கு பதினெட்டாயிரம் தொகையை டெபாசிட் செய்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். சுய உதவிக்குழுவை போலவே முழு தொகையும் சேமிப்பு கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. சரி, நாம பதினெட்டாயிரம் டெபாசிட் பண்ணிட்டோம் பாருங்க. இப்போது கையில் உள்ள இறுதி ரொக்க இருப்பு தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ரூபாய். வங்கி விவரங்களை மீண்டும் ஒருமுறை சரிபார்ப்போம். நீங்கள் தொகையை எடுக்க விரும்பினால் ரொக்க பரிமாற்றத்தை கிளிக் செய்வதன் மூலமோ அல்லது பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலமோ அதை அதே வழியில் செய்யலாம். என்னிடமிருந்து வங்கிக்கு எனக்கு பணம் வந்தால் நான் ஐந்தாயிரம் தொகையை சம்பாதித்து பின்னர் அதை சேமிப்பேன். தரவு சேமிக்கப்பட்டது. இப்போது நீங்கள் இறுதி இருப்பில் கையில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ரூபாய் ரொக்கம் தோன்றத் தொடங்கியிருப்பதை காண்பீர்கள். வங்கி தொகையையும் இங்கே காணலாம். இதேபோல் நீங்கள் வங்கி உள்ளீடுகளை செய்யலாம். இங்கே P S இருக்கும். சுய உதவிக்குழு ஏதேனும் காசோலையை பெற்றாலோ அல்லது வழங்கியாலோ அந்த காசோலையின் நிலையை நீங்கள் இங்கே வழங்க வேண்டும். காசோலை எண் நிலையில் நீங்கள் அழிக்கப்பட்ட, பவுன் செய்யப்பட்ட, ரத்து செய்யப்பட்ட மற்றும் நிலையான நிலைகளை காண்பீர்கள். காசோலையின் நிலை என்னவாக இருந்தாலும் நீங்கள் அதை இங்கே உள்ளிட வேண்டும். இதற்கு பிறகு F D M இலிருந்து நிதிகளை காண்பி. இங்கே தேதியிலிருந்து தேதி வரை என்பதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்கள் சொத்தின் நிதியை காண முடியும். நீங்கள் சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யும் போது F D M I பார்ப்பீர்கள். இந்த சுய உதவிக்குழு எங்கிருந்து நிதி பெறுகிறது என்பதை இங்கே நீங்கள் பார்க்கலாம். எங்கள் வழக்கமான கூட்டம் முடிந்தது. சந்திப்பை முடிக்க நீங்கள் நிச்சயமாக விரும்புகிறீர்களா? ஆம் என்பதை கிளிக் செய்தால் நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம்.